ஒரு நீண்ட நெடிய வரலாறுகள் உலகத்தில் எந்த இயக்கத்திற்குமே கிடையாது. மொழிக்காக ஒரு போராட்டம் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது தமிழகத்தில், அதுவும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் உலகத்திலேயே மொழிக்காக போராட்டம். ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன் கட்சி கொடிக்கும் கட்சி கொடிக்கும் தாலி கொடிக்கும் வித்தியாசம் வித்தியாசம் தெரியாமல் கழுத்து நரம்புகளால் கழக கொடி ஏற்றுகிறவன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரன். கோபம் வராது. கோபம் வந்தால் அவனுடைய நரம்புகளை மீட்டினால் நாதம் பிறக்கும். ஆத்திரம் வராது. ஆத்திரம் வந்தால் அவனுடைய சாம்பலைத்தான் பார்க்க முடியும். கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு ஆண்டுகள் இந்த நீண்ட நெடிய வரலாறு இந்த இந்திய எதிர்ப்புக்கு. நினைத்து பாருங்கள், உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. முன்னூறு முப்ப முன்னூறு ஆண்டுகள் கொண்ட ஒரு ஒரு மொழியை மூவாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட தமிழ் மொழியின் மீது திணிக்க முயற்சித்த பொழுதுதான் இந்த போராட்டமே தொடங்கியது. இந்த போராட்டத்திற்காக எத்தனை பேர் உயிர் நீக்கியிருக்கிறார்கள். தாளமுத்து நடராஜன் தொடங்கி சிங்கத்தமிழன் சின்னசாமி, ராஜேந்திரன், கோடம்பாக்கம் அரங்கநாதன், வரலாற்றை சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு பேரும் உயிர் நீத்திருக்கிறார். கிட்டத்தட்ட ஐநூறு பேர் உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ புரட்சிகள் உலகத்திலே நடைபெற்றிருக்கிறது. மொழிக்காக புரட்சி என்று சொன்னால் பிரெஞ்சு புரட்சி இருக்கிறது, ரஷ்ய புரட்சி இருக்கிறது, எத்தனையோ புரட்சிகள் நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் உலகத்திலே மொழிக்காக ஒரு புரட்சி நடந்து ஐநூறு பேர் தன்னுடைய உடலை நீத்திருக்கிற உயிர் நீத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது தமிழகத்தில் தமிழுக்கு மட்டும்தான். தாளமுத்து நடராஜன் இறந்து விடுகிறான். அறிஞர் அண்ணா சொல்லுகிறார்கள், தாளமுத்து நடராஜன் இறந்து விட்டார்கள், மொழிக்காக தன்னுடைய உயிரை தந்திருக்கிறார்கள். அவருடைய இழப்பு என்பது என்னுடைய வீட்டிலே நடைபெற்ற என்னுடைய உடன்பிறவா சகோதரர்களுக்கு நடைபெற்ற இழப்பை போல் நினைக்கிறேன். அவருடைய கல்லறைக்கு என்னுடைய தலையிலேயே கல்லை சுமந்து செல்கிறேன் என்று சொல்லி அறிஞர் அண்ணா அவர்களுக்கு தாளமுத்து நடராஜனுக்கு கல்லறை கட்டி தனித்துப்பார்கள். நினைத்து பார்க்கிற பொழுது எவ்வளவோ உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. ஐநா சபையே ஒரு நாள் முழுவதும் ஒத்தி வைத்தார்கள் இந்த போராட்டத்தை பார்த்து. உலகத்தில் எங்கேயுமே கிடையாது, யாருமே இல்லாமல் தானாக எழுச்சியாக இந்த போராட்டத்தை தொடங்கி வைத்தார்கள். இராணுவத்துக்கு இணையான ஒரு பெரிய போராட்டம், நீண்ட நெடிய வரலாற்றை இங்கே நாசர் அவர்கள் சொன்னதைப் போல உலகத்தில் தமிழ் மொழிக்கு மாதிரி வரலாறு யாருக்குமே கிடையாது. முப்பதாயிரம் ஆண்டுகள் பேசும் மொழியாக இருந்தது தமிழ். முப்பதாயிரம் ஆண்டுகள் பேசும் மொழியாக, இருபதாயிரம் ஆண்டுகள் பாட்டு மொழியாக, பத்தாயிரம் ஆண்டுகள் எழுத்து மொழியாக, ஐயாயிரம் ஆண்டுகள் இயல் இசை நாடகம் கொண்ட மொழியாக, மூவாயிரம் ஆண்டுகள் தொல்காப்பியம் தொடங்கி இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்து நினைமாலை இணைப்பது, இப்படி வரலாற்று சங்க இலக்கியங்களை கொண்ட உலகத்தில் இருக்கிற ஒரே மொழி இந்த தமிழ் மொழி தான். உலகத்தில் வேற எங்கேயுமே கிடையாது. வள்ளுவன் பிறந்த போது தமிழ் பிறந்தது, வள்ளுவன் பிறந்த போது தமிழ் பிறந்தது, இளங்கோவடிகள் பிறந்த போது தமிழ் பிறந்தது, கம்பன் பிறந்த போது தமிழ் பிறந்தது, பாரதி பிறந்த போது தமிழ் பிறந்தது, பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த போது தமிழ் பிறந்தது, அண்ணா பிறந்த போது தமிழ் பிறந்தது, தலைவர் கலைஞர் பிறந்த பொழுதுதான் அது செம்மொழியாக நமக்கு கிடைத்து தந்தது. எங்கேயுமே பேச முடியாது.
இந்த இயக்கத்தை கூலி செய்பவன் திராவிடனாக இருந்தான், குப்பை கூட்டுகிறவன் திராவிடனாக இருந்தான், மூட்டை தூக்குகிறவன் திராவிடனாக இருந்தான், வாழ வீடு கட்டுபவன் திராவிடனாக, காட்டை அழித்தவன் திராவிடனாக இருந்தான். அவர்களை எல்லாம் உயர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் தலைவர் கால நம்முடைய திராவிட இயக்கம் தோன்றியது. பைபிள் கிறிஸ்தவர்களை உருவாக்கியது, பைபிள் கிறிஸ்தவர்களை உருவாக்கியது, குரான் இஸ்லாமியர்களை உருவாக்கியது, பகவத்கீதை இந்துவை உருவாக்கி இந்து இந்துக்களை உருவாக்கியது. ஆனால் தமிழனை உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம் தான். உலகத்தில் யாருக்குமே கிடையாது. ஏன்னா ஏன்னா அப்படிப்பட்ட தலைவரை நமக்கு கிடைத்தார்கள். பதினாலு வயதில் பால் வடியும் பருவத்தில் இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று உலகத்தில் யாரா சொல்ல முடியுமா சார்? யாப்பிலா பாடலேனும் யார் தரும் கவிதையேனும் மாப்பிலா போல் மடியில் வாங்கி காப்பிலா தமிழர் நெஞ்சில் காலமெல்லாம் வீற்றிருக்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழ் கலைஞரவர்கள் தானே அந்த பதினாலு வயதில் இந்தி ஒழிக தமிழ் என்று யாரை எப்படி சொல்லணும்? அவரை சொல்ல சொல்ல இனிக்கின்ற ஒரு சொக்க தங்கம் தலைவர். தலைவர் பெயரை சொல்ல சொல்ல நான் கலந்து பாடுங்கால் நற்கரும்பின் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து தெவிட்டாத தேன் சுவை கலந்து ஊன் கலந்து உவட்டாமல் இனிப்பது தான் தலைவர் கலைஞர் என்கிற அற்புதமான பெயர். நம்ம எல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் நினைக்க நினைக்க நெஞ்சு நெகிழ்ந்து போகிறது. திருவாய் செல்வமாய் தேனாய் வானோர் செடுஞ்சுடராய் செடுஞ்சுடர் சோதிமிக்க உருவாய் உறவாய் ஊனாய் ஊனின் உள்ளமாய் உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவாய் கற்பகமாய் இன்றைக்கும் நம்மை காத்து கொண்டிருக்கிற அற்புத தலைவன் இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று சொல்லி ஒரு வரலாற்றை, நீண்ட நெடிய வரலாற்றை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். ஏன்னா அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்ச்சி, இந்த இயக்கத்திற்கு அப்படிப்பட்ட தலைவர் இருக்கிற அவரை பற்றி நாள் முழுவதும் பேசிக் கொண்டிருக்கலாம். தலைவர் கலைஞரை போல் ரெண்டு கோடி பக்கங்கள் தன் கைகளால் எழுதிய ஒரே தலைவன் உலகத்திலே தலைவர் கலைஞரை தவிர வேறு யாரும் கிடையாது. அவர் மட்டும்தான் தாலாட்டை உறங்க வைத்து விட்டு தாயை எழுப்பிய அற்புதமான அசதி சேய் என்று சொல்லலாம் அந்த தலைவரை. கிடக்கை தானாக விழுக்காது என்று சொல்லி பல்வேறு வகையான நிறைவுகளை எல்லாம் தமிழகத்திலே எத்தனை பேர் போர் தொடுத்திருக்கிறார்கள். அக்பர் போர் தொடுத்தார்கள், அவுரங்கசீப் தமிழகத்தை போர் தொடுத்தார்கள், சந்திரகுப்தன் போர் தொடுத்தார்கள், இந்தியை கொண்டு வந்து தமிழகத்திலே போர் தொடுக்க முயற்சித்தார்கள், முடியவில்லை. அதனுடைய வரலாறு என்பதுதான் திராவிட இயக்கம் தான் இவைகளை எல்லாம் கட்டி காத்து இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஒரு முறை இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தி எழுத்துக்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி எல்லா இடங்களிலும் சென்றார். எல்லா இடங்களிலும் இந்தி எழுத்துக்களை அழித்துக் கொண்டிருந்தோம். அறிஞர் அண்ணா அவரிடத்திலே எதிர்கட்சிக்காரர்கள் கேட்டார்கள், இந்தி எழுத்துக்களை எல்லா இடத்திலையும் அழிக்கிறீர்களே, ரூபா நோட்டில் இந்தி இருக்குதே, அதை அழிச்சிட வேண்டியதானே என்று சொல்லிட்டு அண்ணா அண்ணாவிடத்தில் கேட்டார்கள். அண்ணா சொன்னாரா, அதை கூட நாங்கள் அழிச்சிருவோம், அதில் என்னுடைய என்னுடைய தாய்மொழி தமிழ் இருக்குது, அதனால் அதை அழிக்க மாட்டேன் அப்படின்னாரா அண்ணா. எப்படிப்பட்ட தலைவன் பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலைவர்களை பெற்ற ஒரு மாபெரும் இயக்கம் தான் இந்த மொழி விடுதலை என்பது. அயர்ந்த நாட்டு அயர்லாந்து நாட்டை சேர்ந்த சின்பின் என்கிற ஒரு இயக்க தலைவன், உங்களுடைய நாட்டுக்கு விடுதலை வேண்டுமா, மொழி வேண்டுமா என்று கேட்டபொழுது எனக்கு விடுதலை மொழிக்குத்தான் வேண்டும் என்று சொன்னான். அப்படிப்பட்ட இயக்கங்கள் இருந்த பெரிய ஒரு நீண்ட நெடிய மொழிக்காக நீண்ட நெடிய வரலாறு உண்டு. கம்சுதோவ் என்கிறவன் ரஷ்ய நாட்டு கவிஞன். அவன் சொல்லுகிறான், நான் இறந்து கிடக்கிறேன், என் முகத்தின் மீது காற்று வீசுகிறது, காற்று வீசுகிற பொழுது அது என் தாய்மொழியாக இருக்கிற பொழுது நான் மீண்டும் உயிர் பெற்று விட்டேன் என்று சொல்லுகிறான். எப்படிப்பட்ட வரலாறு பாருங்க, எவ்வளவு நீண்ட வெறிநீர். ஜெர்மன்லாம் போய் பார்த்தீங்கன்னா, ஜெர்மனுக்கு போனோம்னா அங்கே முதல்ல போன உடனே அந்த நாட்டினுடைய வரலாறை படிக்கணும், அந்த நாட்டினுடைய மொழியை தெரிந்து கொள்ள வேண்டும், பிறகுதான் அந்த ஜெர்மனுக்கு உள்ளே நுழைய முடியும். அதையெல்லாம் பார்த்து தான் நம்முடைய தளபதி அவர்கள் தமிழில் படித்தவன் தாண்டா, தமிழில் படித்தவனுக்கு மட்டும் தாண்டா தமிழ்நாட்டில் வேலைன்னு சொன்னார். வேற எங்கேயுமே கிடையாது, ஜெர்மனியில் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தலைவர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஏன்னா இப்படிப்பட்ட பெரிய பல வரலாறுகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கே அண்ணன் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திருவள்ளுவருக்கு இருக்கிற மவுசு உலகத்தில் யாருக்குமே இல்லை. இந்த திருவள்ளுவரை உலகம் பூரா தோளில் தூக்கி சுமந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர். நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரம் கன்னியாகுமரியில் சிலை தலைவர் கலை அதாவது திருவள்ளுவருக்கு தலைவர் கலைஞர் அவர்கள் திறந்து வைத்தார்கள். வள்ளுவர் கோட்டம் அமைத்தார்கள். உண்ணும் சோறும் பருகும் நீரும் எல்லாம் திருவள்ளுவர் திருவள்ளுவர் என்றே வாழ்ந்து கொண்டு இந்த இயக்கம் திருவள்ளுவரையும் நிலைநிறுத்தி கொண்டு அவருக்கு காவி உடை அணிஞ்சிடறான். யார் பார்த்தாலும் உடனே திருக்குறளை ஒரு திருக்குறளை சொல்ல ஆரம்பிச்சிடறான். அது சரியாவே சொல்ல வரல. எப்படிப்பட்டப்பா நீதி மொழிப்பா. உலகத்திலே அதிகமான மொழிகளை மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற ஒரு நூல் இருக்கிறது என்று சொன்னால் அது திருக்குறள் தான். இந்த திருக்குறள் மாதிரி உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. சோவியத் நாட்டில் கிட்டத்தட்ட பலாயிரம் அடிகளுக்கு கீழே ஒரு பள்ளத்தை தோன்றான். பத்து நூல்களை உள்ளே வைக்கிறான். ஏண்டான்னு கேட்டால் உலகம் அழிந்து விட்டாலும் கூட அடுத்த தலைமுறை வருகிற பொழுது அந்த நூல்களை தெரிந்து கொள்ள வேண்டும். உலகத்தில் இருக்கிற சிறந்த சிறந்த பத்து நூல்களை தேர்ந்தெடுக்கிறான். அந்த பத்து நூல்களை தேர்ந்தெடுத்த பொழுது அதில் இருக்கிற முதல் நூல் எதுன்னு சொன்னால் திருக்குறளை உள்ளே வைக்கிறான்பா. அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒத்துக்க மாட்டானே. சென்ட்ரல் அதை வந்து அந்த நூ அந்த இதை கொண்ட வந்து வைக்க வைக்க மாட்டானே. என்னன்னு காரணம் போட்டால் அது தமிழில் இருக்கிறதுன்றதுக்காகத்தான். நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய இதுவே என்னென்னா தமிழில் நமக்கு அது கிடைக்கிறது தான். அப்படிப்பட்ட பல்வேறு வகையான சிக்கல்களை தவித்து கொண்டிருக்கிறோம். நீண்ட நெடிய வரலாறு. முதல் தமிழன் தோண்டி தமிழ்நாடு தானப்பா. முதல் தமிழன் தோண்டியது தமிழ்நாடு தான். முதல் பேசிய மொழி தமிழ் தான் உலகத்தில். உலகத்தில் ஆறு செம்மொழிகள் இருக்கலாம். ஆறு செம்மொழிகளுக்கும் இரண்டே இரண்டு மொழிகளுக்கு தான் நீண்ட நெடிய வரலாறு உண்டு. ஒன்று தமிழ், இன்னொன்று சீனம். ரெண்டுக்கும் தான் ரெண்டாயிரம் ஆண்டுகள் வரலாறுன்னு சொல்றான். இப்போ பார்த்தீங்கன்னா அகழ்வாராய்ச்சி, நம்முடைய தளபதி அவர்கள் இங்கே மதுரைக்கு பக்கத்தில் அகழ்வாராய்ச்சி தோன்றிய பிறகு தமிழனுடைய வரலாறு பார்த்தா மூவாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்புன்னு சொல்லி உலகத்திலேயே மிக மிக நீண்ட மொழி எதுன்னு சொன்னால் நம்முடைய நம்முடைய தமிழ் மொழியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நீண்ட நெடிய மொழி. இந்த மொழியை காப்பதற்கு உயிர் நீத்திருக்கிறார்கள். டால்ஸ்டாய்க்கு காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில் தான் சம்பாதித்த ஒரு வீட்டை கட்டுறாரு.
அந்த வீட்டை கட்டிட்டு அந்த வீட்டு அந்த வீட்டுக்கு ஒரு பேர் வைக்கிறார், டால்ஸ்டாயின் பேர் வைக்கிறார் காந்தியடிகள். அப்போ உடனே கேட்டவர் காந்தியடிகள் அப்படின்னா அந்த வீட்டு தோட்டத்துக்கு டால்ஸ்டாயின் பேர் வச்சிருக்கிறோம், டால்ஸ்டாயை கூட்டு வச்சு திறந்து திறக்கிறதுக்கு காந்தியடிகள் கூப்பிடுறார். அப்போ டால்ஸ்டாய் கடிதம் எழுதுகிறார்கள், எனக்கு நேரம் இல்லை வர்றதுக்கு, என்னுடைய பேரை வச்சிருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி, எப்படி என் பேரை வச்சீங்கன்னு டால்ஸ்டாய் கேட்குறாரு. அப்போ கேட்குறாரு. அப்போ காந்தியடிகள் சொல்கிறார்கள், டால்ஸ்டாய் அவர்களே, உங்களுடைய நூல்களை அதிகம் படித்திருக்கிறேன், உங்களுடைய செய்திகளை அதிகம் தெரிந்திருக்கிறேன், உங்களுடைய தத்துவங்களை அதிகம் புரிந்திருக்கிறேன், ஆகவே உங்கள் மீது எனக்கு ஒரு பெரிய நாட்டம் உண்டு, அதற்காகத்தான் நான் வந்து உங்கள் பெயரை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ டால்ஸ்டாய்க்கு மீண்டும் காந்திக்கு கடிதம் எழுதுகிறார்கள், நான் எழுதியது, நான் சொன்ன தத்துவங்கள் எல்லாம் நான் சொன்னதல்ல, இந்தியாவிலே திருக்குறள் என்கிற ஒரு நூல் இருக்கிறது, அதை படித்துத்தான் நான் எழுதுகிறேன்னு சொன்னார். காந்தி எழுதுகிறார்கள் மீண்டும் காந்தி எழுதுகிறார்கள், மீண்டும் நான் பிறக்க வேண்டும் என்றால் தமிழ்நாட்டில் பிறக்க வேண்டும், நான் தமிழனாக பிறக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இப்படி நீண்ட நெடிய வரலாற்றை கொண்ட இந்த இயக்கத்திற்கு மொழிப்போர் வீர வணக்க நாள் கொண்டாடுவதற்கு உலகத்தில் நமக்கு மட்டும்தான் தகுதி உண்டு, நம்ம இயக்கத்திற்கு மட்டும்தான் தகுதி உண்டு. கல்லூரியில் படிக்கிற பொழுது நாங்கள்லாம் எப்படி நினச்சி பார்க்க முடியாது. இப்பெல்லாம் இப்போ இவர் இங்கே இருக்காரு, நம்ம பொதுச் செயலாளர்லாம் பார்த்தோன்னா ஒரு சூப்பர் ஸ்டார், எங்களுக்கெல்லாம் சூப்பர் ஸ்டார். அப்போல்லாம் இவர் தான் மாணவர் தலைவர் எங்களுக்கு. திமுக என்பது ஒரு இரும்பு கோட்டை மாதிரி நாங்கள்லாம் அப்போல்லாம் சுற்றி வருவோம். அப்படிப்பட்ட அந்த இயக்கத்தை கட்டி காத்த அந்த பெருந்தகை அவர்கள் இங்கே பேச இருக்கிறார்கள். உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சி, ஒரு நல்ல நிகழ்ச்சியை இங்கே நம்முடைய அருமை சகோதரர் ஆவடி நாசர் அவர்கள் ஏற்பாடு செய்து கலந்து கொள்ள வைத்த அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.